ஆமா, காஞ்சிபுரம் தான். Okay okay okay. Kovai தான் சொன்னாங்க. அண்ணா ஊர் வந்து ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் பக்கத்துல கொஞ்சம். இப்போ வேலை செய்யறது வந்து கோவையில அப்படின்னு சொல்லி. சாப்பிட்டியா தங்கச்சி? சாப்பிட்டேன், நான் இப்பதான் சாப்பிட்டேன். லைவ் வந்தேன்ல, அப்போ வந்து என்னாச்சுன்னா ஃபோன் வந்து சார்ஜ் இல்லையா, அதனால கட் ஆயிடுச்சு. அவரோட ஃபோன் சார்ஜ் இல்லாம இருந்திருக்கு போல. அவர் நெட் யூஸ் பண்ணிட்டே இருந்தாரா, அப்புறம் பார்த்தா கட் ஆயிடுச்சு. சரி, ஆன் பண்ணா ஆனே ஆகல. ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனே ஆகல. அதுக்கப்புறமா ஆன் பண்ணேன்னா டாபிக் சொல்லு, புதுசா எழுதலாமே உடனே. இருங்க அண்ணா, போலீஸ்காரர் சொல்லுவாங்க. அண்ணா, ஒரு கவிதை கவிதை எழுத போறோம். அதுக்கு டாபிக் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சா டிஃப்ரெண்டா கொஞ்சம் சொல்லுங்க. அண்ணா அதுக்கு செம்மையா கவிதை எழுதி அனுப்புவார் நமக்கு. ஐயோ, மியூட்ல போட்டு படிச்சு கிடக்குறேன். லூசு லூசு. டிக்கெட் இல்லாமல் பேய் படம் பார்க்கணுமா? வாருங்கள் நண்பர்களே. கரெக்டா உண்மையை சொல்லியிருக்கீங்க பிரதர். சூப்பர்.
கவிதை தலைப்பு எல்லாம் தெரியாதுமா. கவிதை தலைப்பு இல்லை, ஏதாச்சும் ஒன்று சொன்னீங்கன்னா அப்படி அதுக்கு கவிதை எழுதுவாங்க அப்படின்னு சொல்றேன். மான்குட்டி வந்துட்டே சிஸ்டர், வந்துட்டீங்களா? வாங்க பிரதர். மான்குட்டிங்க வாங்க, வணக்கம். ஆமால, மறந்தே போயிட்டேன்ப்பா நானு. வெள்ளை ரோஜாவே வெளிச்சம் இருந்தும் ஏன் வெட்கப்படுகிறாய் தனிமையில்? வெள்ளை ரோஜாவே வெளிச்சம் இருந்தும் ஏன் வெட்கப்படுகிறாய் தனிமையில்? பாருங்க கவிதை. எனக்கு சவுண்ட் கேட்கலையா? ஐயோ கேட்கலையா? கேட்கல. இப்ப கேட்கல. இப்ப கேட்கலையா? இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? வாங்க மீனுக்குட்டி. கவிதை சூப்பர். முன்னாடி முன்ன ஒரு லைவ் வந்தல்ல அண்ணா, அதுல கவிதை எழுதிருந்தீங்களா? ரெண்டு கவிதை மட்டும் தானே எழுதுனீங்க? சிங்கக்குட்டி வாங்க, நலமா? சிங்கக்குட்டி தான் அவரு நேத்து வரவே இல்லை. சிங்கம் காட்டுக்கே ராஜா சிங்கம்ன்ற மாதிரி எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்கப்பா. சரி, எனக்கு சுத்திட்டு இருக்குதா? ஐயோ ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் என்ன சுத்தி நான் இருக்குதே. உங்களுக்கு மட்டும் சுத்துதா? என்னோட லைவ் சுத்துதா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி தெரியுமா இந்த மாதிரி இருக்கிறதுதான். சூப்பரா இருக்கு. ஐ.